ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025 ஜூலை 11 அன்று வெளிவர இருக்கும் புத்தம் புதிய திரைப்படங்கள் பட்டியல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2.8% பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க. மீதி பேர்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே, அதாவது 97.2% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel, இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஃபர்ஸ்ட் நம்ம 10வதாக பார்க்க போகிற திரைப்படம் கலியுகம். ஜூலை 11ஆம் தேதி திரைப்படம் வந்து சன் NXTயில் OTTயில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆல்ரெடி தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. சாரதா ஸ்ரீநாத், கிஷோர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பெருசாக போகல, ஓடிடியில் போதா அப்படின்னு பார்ப்போம். அண்ட் அடுத்தபடி 9வது பார்க்க போகிற திரைப்படம் நரிவேட்டை. இந்த திரைப்படம் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஜூலை 11ஆம் தேதி ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகுது, தமிழ்லையும் சேர்த்தா. ஸோ அந்த திரைப்படத்தில் டொவினோ தாமஸ், சேரன் உட்பட பல பேர் நடித்து இந்த திரைப்படம் ஆல்ரெடி ஹிட் மூவி தியேட்டரில் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. அண்ட் அடுத்து 8வதாக பார்க்க போகிற திரைப்படம் காட்டி. டேரக்டர் கிரிஷ் ஜகர்லமுடி இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. இது ஒரு பேன் இந்திய மூவி. ஆல்ரெடி ஏப்ரல் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஜூலை 11 வந்து சொல்லி இப்போ மறுபடியும் வந்து தள்ளி போயிடுச்சு இந்த திரைப்படம். ஸோ விக்ரம் பிரபு, அனுஷ்கா ஷெட்டி உட்பட பல பேர் நடித்து ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போட இந்த திரைப்படம் வந்து ஜூலை 11ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லை, அதுக்கான வேலையெல்லாம் வந்து ஆகலை, கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகாது. ஜஸ்ட் வந்து சொல்லிக்கிறேன், ஜூலை 11 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த 7வதாக பார்க்க போகிற திரைப்படம் தோற்றம். தோற்றம் திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக ஜூலை 11ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த திரைப்படத்தை இயக்குனது ஏ தமிழ்ச்செல்வன் அவர்கள். இந்த திரைப்படத்தை தயாரித்தது பி இளங்கோவன். இளபரத் அப்படின்றவங்க தான் திரைப்படத்தோட ஹீரோ. ஒரு பக்கபலமான ஒரு ரோலில் நம்ம சரோன் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. ஸோ சரண் அவர்கள் தான் மேக்ஸிமம் வந்து நமக்கு தெரியும், மீதி எல்லாமே வந்து புது முகங்கள் தான். ஸோ இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்த்த திரையரங்கெல்லாம் வந்து பெருசாக வந்து கிடைக்கல. பட் கிடைச்ச திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ஜூலை 11ஆம் தேதி வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டென்ட் வைஸ் கண்டிப்பாக வந்து நல்லா இருந்தால் கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஹிட் அடிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். தோற்றம் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆனனே வந்து மறையுமா மறையாதா தியேட்டரில் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்த 6வதாக பார்க்க போகிற திரைப்படம் மாயக்கூத்து. ஸோ இந்த திரைப்படத்தை AR Raghavendra அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக இந்த திரைப்படமும் ஜூலை 11ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த முகம்னா சாய் தீனா இருக்காரு. மறைந்த நடிகர் நம்ம டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு இந்த திரைப்படத்தில். I think இதுதான் வந்து லாஸ்ட் திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் டெல்லி கணேஷ் அவர்களுக்கு. இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் ஒரு சின்ன பட்ஜெட் மூவி தான். எதிர்பார்த்த திரையரங்கு வந்து பெருசாக கிடைக்கல. ஏதோ போதுமான திரையரங்கில் 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்ததாக 5வதாக பார்க்க போகிற திரைப்படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக ஜூலை 11ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ப்ரமோஷனுக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே வந்து மீட் பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட டேரக்டர் நம்ம வனிதா அக்கா அவர்கள் தான் லீட் ரோல் ஆஸ் அ ஹீரோயினாவும் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதே போல ஹீரோவாக ராபர்ட் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் வர ஒரு சூப்பரான ஒரு பாட்டு சிவராத்திரி அப்படின்ற ஒரு சாங் வந்து ஸோ மறுபடியும் வந்து ரீக்ரியேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு ரொம்ப ஒரு மிகச்சிறந்த ஒரு பாட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ரீக்ரியேஷன் பண்ண இந்த நியூ மூவியில் வந்து அந்த பாட்டை எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த படத்துக்கு போதுமான திரையரங்கம் வந்து கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஓரளவு வந்து கிடச்சிருக்கு. அதேமாரி பெரிய பெரிய திரையரங்கு மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ரிலீஸ் ஆனாலும் 2 காட்சியில் ஒரு காட்சி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜெமினி வின்னர் வில்லன் திரைப்படத்தில் நடித்த கிரண் அவர்களும் ஒரு இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் பென்ஸோ இல்லை ஒரு சாங்கோ வந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, தியேட்டரில் வந்து எந்த அளவுக்கு ஓட போகுது, இல்லை தியேட்டரை விட்டு ஓட போதா அப்படின்ட்டு வனிதாக்கா பர்ஃபார்மன்ஸுக்காக நான் ஈகர்லி வந்து வெயிட் பண்ணுறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஓஹோ எந்தன் பேபி. இந்த திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக ஜூலை 11ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் போது. படத்தை இயக்குனது கிருஷ்ணகுமார் ராமகுமார். ஒரே இயக்குனர் தான், பேர் தான் கொஞ்சம் லாங்காக இருக்குது. இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடிகர் விஷ்ணு விஷால் அவர்களோட தம்பி ருத்ரா அவர்கள் வந்து ஹீரோவாக வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இல்லை தான். பட் இருந்தாலும் அப்படி இப்படி கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து வந்திருந்தாங்க ஆடியோ லான்ச்சில். அதேமாரி விஷ்ணு விஷால் அவர்கள் திரைப்படத்தில் வந்து நட்புக்காக தம்பிக்காக ஒரு கேமியோ அப்பியரன்ஸோ இல்லை ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக வந்து பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷனு. ஸோ முதல் திரைப்படம் ருத்ரா அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பெருசாக போக போகுது அப்படின்னு தெரியல. எதிர்பார்த்த திரையரங்கு ஏதோ ஒரு ஆவரேஜாக வந்து கிடச்சிருக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஓஹோ எந்த பேபி திரைப்படத்துக்கு. ஆடியன்ஸ் எத்தனை பேர் இந்த திரைப்படத்தை வந்து தியேட்டரில் வந்து பார்ப்பீங்க, இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் சூப்பர்மேன். சூப்பர்மேன் திரைப்படமும் இந்த ஜூலை 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஜேம்ஸ் கன் அவர்கள். 3Dயில் ஐமேக்ஸில் இந்த திரைப்படம் வந்து தமிழில் வந்து அதிகாரப்பூர்வமாக நல்ல ஒரு எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆகுது 11ஆம் தேதி. இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புலாம் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். அது போன வாரம் கூட ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த் கூட ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிச்சு. அதேமாரி சூப்பர்மேனும் வந்து பண்ணும் அப்படின்னு வந்து ஆட்சேபனையாக வந்து இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். திரையரங்கு எதிர்பார்த்த திரையரங்கு வந்து கிடச்சிருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து கிடைச்ச திரையரங்கில் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. இது காலகாலமாக நடக்கிறது தான் தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில். அடுத்த இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் தேசிங் ராஜா பார்ட் 2. ஸோ இந்த திரைப்படம் ஜூலை 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது வேர்ல்டு வைடு. டைரக்டர் எழில் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. நம்ம வித்யாசாகர் அவர்கள் திரைப்படத்துக்கு இசை, விமல் அவர்கள் திரைப்படத்தில் லீட் ரோல் ஹீரோ வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி தேசிங் ராஜா திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. வசூல் ரீதியாக நல்ல ஒரு ஹிட் தான். ஸோ அதோட பார்ட் 2 கண்டிப்பாக ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம விமல் அவர்களும் வருஷ வருஷம் பல படங்கள் வந்து நடிச்சு தான் இருக்காரே தவிர்த்து பெரிய ஹிட் நல்ல ஒரு பிரேக் த்ரோ கம்பேக் மூவி வந்து எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாரு. ஸோ போன வருஷம் கூட போகும் இடமெல்லாம் வெகு தூரம் இல்லை அந்த திரைப்படம் வந்து நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி, நல்ல ஒரு பேர் வாங்கிச்சே தவிர்த்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கல்லா கட்டல. ஸோ ஸ்லோ பிக்கப் ஆகி வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் வந்து நல்ல பேர் வாங்கிச்சே தவிர்த்து கலெக்ஷனில் வந்து ஒன்றும் இல்லை. அதேமாரி 2 வாரத்துக்கு முன்னாடி பரமசிவன் பாத்திமா திரைப்படம் கூட ரிலீஸ் ஆச்சு நம்ம விமல் அவர்களுக்கு. ஸோ எனிவே இந்த தேசிங் ராஜா திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. ப்ரொமோஷன் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. புகழ் அவர்கள்லாம் லேடி கெட்டப்பில் வேற லெவலில் இருக்காரு. அது லேடி கெட்டப்பா இல்லை திருநங்கை கெட்டப்பான்னு தெரியல, போலீஸ் கெட்டப்பில் இருக்காரு. அதேமாரி வந்து வையாபுரி ரவிவர்மா உட்பட பல நட்சத்திர பட்டாலும் காமெடி ரோலில் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன்லாம் வந்து சூப்பராக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜூலை 11ஆம் தேதி தேசிங் ராஜா பார்ட் 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி நல்ல வசூல் ரீதியாக வந்து கல்லா கட்டுமா அப்படின்னு எத்தனை பேர் இந்த திரைப்படத்தை வந்து திரையரங்கில் வந்து கண்டு மகிழ்வீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு ஓரளவு வந்து கிடச்சிருக்கு. இந்த திரைப்படம் நிறைய திரையரங்கு கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்தாக நம்பர் 1ல பார்க்க போகிற திரைப்படம் சசிகுமார் அவர்கள் நடிப்பில் ஃப்ரீடம். ஃப்ரீடம் திரைப்படம் ஒரு நாள் போனஸ், அதாவது ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமையாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஃப்ரீடம் படத்தை இயக்குனது கழுகு திரைப்பட இயக்குனர் சத்யசிவா அவர்கள். திரைப்படத்தோட இசையமைப்பாளர் நம்ம ஜிப்ரான் அவர்கள் தான். ஸோ அந்த திரைப்படத்தில் சசிகுமார் அவர்களுடன் இணைந்து லிஜோ மோல் ஜோஷ் இவங்க வந்து ஃபீமேல் லீட் ரோலாக வந்து பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நமக்கு தெரிஞ்ச ரமேஷ் கண்ணா அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காங்க. பருத்தி வீரன் சரவணன் அவர்கள் நடிச்சிருக்காரு, போஸ் வெங்கட் நடிச்சிருக்காரு, இன்னும் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு mega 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 blockbuster hit படத்துக்கு பிறகு ரிலீஸ் ஆகிற போகிற திரைப்படம் தான் சசிகுமார் அவர்களுக்கு இந்த ஃப்ரீடம் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் மாரி வருமா அப்படின்னு தெரியல. ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமே ரிலீஸ் ஆன பிறகு தான் வந்து வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. அதேமாரி இந்த ஃப்ரீடம் திரைப்படமும் வந்து ரிலீஸ் ஆன பிறகு வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதோட மிகப்பெரிய ஒரு வெற்றியை தடுக்க முடியாது யாராலையும். அந்த அளவுக்கு வந்து சசிகுமார் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காமன் ஃபேன் பேஸ் வந்து இருக்குது, அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியிலும் சரி. ஸோ இந்த திரைப்படத்துக்கும் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் இதுலேயும் இலங்கை தமிழர் தான் வந்து நடிச்சிருக்காரு நம்ம சசிகுமார் அவர்கள். ஸோ அது வந்து காமெடி ஃபேமிலி அப்படி இப்படி போகிற ஒரு ஜேர்னி. ஸோ இது வந்து எப்படின்னா, ஸோ ஜெயிலில் ஒரு கைதியாக வந்து இருக்கார், அந்த மாரி ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கமர்ஷியல் த்ரில்லர் மூவியாக வந்து இருக்கும் இந்த ஃப்ரீடம் திரைப்படம். ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு தலைப்பு பார்த்தாலே உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்ல. ஸோ அந்த எப்படிப்பட்ட ஒரு கதையாக எப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. எதிர்பார்த்த திரையரங்கு நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்த திரைப்படங்கள்லேயே அதிக திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம்னா இந்த ஃப்ரீடம் திரைப்படம் தான். ஏன்னா அதுக்கான காரணம் முழுக்க முழுக்க காரணம் சசிகுமார் அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிம் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தால் தான். எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்னு திரையரங்கில் ரிலீஸ் ஆன பிறகு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக கிட்டத்தட்ட வந்து ஓடிடி ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் வரைக்கும் 10 திரைப்படம் வந்து பார்த்தாச்சு. இந்த 10 திரைப்படத்தை தவிர்த்து சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சிவி அப்டேட்டையும் வந்து சொல்லிடுவோம். ஏன்னா ஆல்ரெடி உங்க எல்லாத்துக்கும் தெரியும், வார வாரம் வந்து நியூ ரிலீஸ் போடும்போது கொம்பு சிவி திரைப்படத்தோட அப்டேட் வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்லுவோம். பொன்ராம் அவர்கள் டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா இசையில் நம்ம சண்முக பாண்டியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், முனிஷ்காந்த், காளி வெங்கட், தார்னிகா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அப்டேட் கிடைச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்தோட ஷூட்ஸ்லாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு வீடியோ மூலியமாக வந்து தெரிவிச்சாங்க இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் டீமு. அந்த வீடியோ பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படைத்தலைவனுக்கும் இந்த கொம்பு சிவிக்கும் நல்லாவே வந்து ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வித்தியாசம் நிறைய வந்து தெரியுது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. ஸோ இந்த திரைப்படம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாரி தான் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்தோட release date announcement I think captain அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஆகஸ்ட் மாதமே ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது கொம்பு சீவி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். Thanks for வாட்சிங்.